தந்தைக்காக பீஷ்மர் எடுத்த பிரம்மச்சரிய விரதத்தால் சந்தனு அவருக்கு விரும்பிய நேரத்தில் மரணத்தை அடையும் வரத்தை வழங்குகிறார். அதை பற்றி நாம் முன்பு பார்த்தோம். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை இப்போது பார்ப்போம். சந்தனு மகாராஜாவும் சத்தியவதியும் சேர்ந்து வாழ்கின்றனர். அவர்களுக்கு சித்ராங்கதன் மற்றும் விசித்திர வீரியன் என இரண்டு மகன்கள் பிறக்கின்றனர். பீஷ்மர் இருவரையும் தன் பிள்ளைகள் போல வளர்த்து அனைத்து விதமான கலைகளையும் கற்றுக் கொடுக்கிறார். சந்தனு மறைந்த பிறகு சித்ராங்கதனனே அரசராகிறார். பீஷ்மரின் வழிகாட்டுதலால் அவர் சிறப்பாக ஆட்சி செய்கிறார். ஆனால் பீஷ்மர் நாட்டில் இல்லாத சமயத்தில் சித்ராங்கதனை ஒரு கந்தர்வன் கொன்றுவிடுகிறான். அதன் பிறகு விசித்திர வீரனுக்கு மகுடம் சூட்டப்படுகிறது. பீஷ்மர் தன் சபதத்திலிருந்து ஒருபோதும் விலகாமல் கிருஷ்ணாபுரத்திற்கு ஒரு சேவகராகவே இருந்து விசித்திர வீரனுக்கு ஆட்சியின் அனைத்து நுணுக்கங்களையும் கற்றுக் கொடுக்கிறார். சில காலத்திற்குப் பிறகு விசித்திர வீரனுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று சத்தியவதி எண்ணுகிறார். அப்போது காசி அரசர் தன் மூன்று மகள்களுக்காக சுயம்வரத்தை நடத்துவதாக அறிந்த சத்தியவதி பீஷ்மரை அனுப்புகிறார். திருமணமே வேண்டாம் என்று சபதம் பூண்ட பீஷ்மர் சுயம்வரத்திற்கு வந்ததைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆனால் அவர் அங்கு சென்றவுடன் அம்பை, அம்பிகை, அம்பாளிகை ஆகிய மூவரையும் எடுத்து செல்கிறார். இதனால் பல அரசர்கள் அவரைத் தொடர்ந்து வந்தாலும் அனைவரையும் தோற்கடித்து அஸ்தினாபுரத்திற்கு கொண்டு செல்லுகிறார். அந்த நேரத்தில் அம்பை, என் மனதில் இருக்கும் எண்ணம் தெரியாமல் ஏன் என்னை எடுத்து வந்தீர்கள்? நான் சால்வ நாட்டரசனைத்தான் விரும்புகிறேன் என்று கூறுகிறாள். பீஷ்மர் அவளை சால்வ மன்னனிடம் அனுப்புகிறார். ஆனால் சால்வ மன்னன், வீரத்தில் தோற்றுப்போன நான் உன்னை மணக்க முடியாது என்று கூறி அவளை திருப்பி அனுப்பிவிடுகிறான். பீஷ்மர் விசித்திர வீரனிடம் அம்பையை மணக்கும்படி கேட்டாலும் அவர் மறுத்துவிடுகிறார். இறுதியில் அம்பை பீஷ்மரைத்தானே திருமணம் செய்யக் கோருகிறாள். ஆனால் பீஷ்மர் தன் பிரம்மச்சரிய விரதத்தை காரணம் காட்டி மறுக்கிறார். அம்பை பரசுராமரிடம் சென்று தன் துயரத்தைச் சொல்கிறாள். பரசுராமர் பீஷ்மரை சந்தித்து அவளை மணக்கும்படி வற்புறுத்துகிறார். ஆனால் பீஷ்மர் தன் சபதத்தை நினைவுபடுத்தி அதைத் தவிர வேறு எதையும் செய்யத் தயார் என்று கூறுகிறார். இதனால் பரசுராமரும் பீஷ்மருக்கும் இடையே கடும் யுத்தம் ஏற்படுகிறது. குருஷேத்திரத்தில் நடந்த இந்த யுத்தம் இருபத்து மூன்று நாட்கள் நீடிக்கிறது. தேவர்கள் முதல் கங்கை தேவி, சந்தனு வரை அனைவரும் வந்து காண்கிறார்கள். இருவரும் தங்களது அஸ்திரங்களை பயன்படுத்தி போராடுகிறார்கள். பீஷ்மர் எத்தனை முயன்றும் பரசுராமரை வீழ்த்த முடியாமல் தவிக்கிறார். இறுதியில் வசுக்கள் அவருக்கு பிரவாப அஸ்திரம் பற்றி கனவில் அறிவுறுத்துகிறார்கள்.
இருபத்தி மூன்றாவது நாள் யுத்தத்தில் பரசுராமர் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்த பீஷ்மரும் அதற்கு எதிராக பிரம்மாஸ்திரத்தை செலுத்துகிறார். உலகமே அச்சத்தில் ஆழ நாரதர் வந்து இருவரையும் நிறுத்துகிறார். பீஷ்மர் வசுக்கள் கூறிய அஸ்திரத்தை பயன்படுத்த முயன்ற போதும் நாரதரின் அறிவுரையை ஏற்று அதை திரும்பப் பெறுகிறார். பரசுராமரும் பீஷ்மரை தோற்கடிக்க முடியாது என்பதை ஒப்புக்கொள்கிறார். இதனால் அம்பையின் கோபம் மேலும் பெருகுகிறது. அதன் பிறகு அம்பை என்ன செய்கிறாள்? பீஷ்மரின் வாழ்வில் இன்னும் என்ன சோதனைகள் வருகின்றன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம்.